அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இது maha periyava aanmegam YouTube channel. 12/9/2025 மகாபரணி. மகாபரணி அப்படின்னா என்ன? மகாலய பட்சத்துல, இப்ப மகாலய பட்ச நாட்கள் நடந்துட்டு இருக்கு இல்லையா? 8/9/2025 இருந்து 21/9/2025 வரைக்கும் மகாலய பட்ச நாட்கள். இந்த மகாலய பட்ச நாட்கள்ல வரக்கூடிய பரணி நட்சத்திரம் யமதர்மனுடைய நட்சத்திரமாக கருதப்படுது. இந்த நாள்ல தான் நம்ம இறந்த முன்னோர்கள் எல்லாருமே அவரவர் கர்ம வினைக்கேற்ப சொர்க்கத்திற்கும் நரகத்திற்கும் செல்வார்கள் அப்படின்னு சொல்லப்படுது. யமதர்மனுக்கு உகந்த மகாபரணி நட்சத்திர நாள்ல முன்னோர்களுக்கு சிரார்த்தம், திதிகள், தர்ப்பணம் செய்வது, அது மட்டுமல்லாது குறிப்பிட்ட இந்த ஒரு தீபத்தை ஏத்தி வைக்கிறது முன்னோர்களின் வேதனையை குறைச்சு சொர்க்கத்திற்கு அனுப்பி வைக்கப்படும் அப்படின்னு நமது ஐதீகத்துல சொல்லப்படுது. இந்த நாள் இப்படி ஒரு அற்புதமான நாள், நாளைய நாள் தான். நம்ம உதாரணத்துக்கு சொல்லணும் அப்படின்னா தீபாவளிக்கு முதல் நாள் யம தீபம் ஏற்றுவோம் இல்லையா? அதை போல இந்த நாள்ல நாம ஒரு தீபத்தை ஏத்த போறோம். நம்ம இறந்த முன்னோர்களை நினைச்சு அவங்களுடைய மனக்குறைகள், அவங்களும் எவ்வளவோ மனசுல ஏதோ நினைச்சிருந்து ஏதோ ஆசைப்பட்டிருக்கலாம், இல்லை அவங்க நினைச்சது ஏதாவது நடக்காம போயிருக்கலாம், இல்லை வாழ்க்கையில நிறைய துன்பங்களை அனுபவிச்சிருக்கலாம், இதை மாதிரி ஏதாவது ஒரு சூழல்ல வாழ்ந்திருக்கலாம், இல்லை அப்படின்னா தெரிந்தும் தெரியாமலும் பாவம் செய்து அங்க போய் வேதனைகளை அனுபவிச்சுட்டு இருக்கலாம். இதெல்லாம் சரியாகி அவங்களுக்கு சாந்தி உண்டாகிறதுக்கு இந்த ஒரு தீபத்தை தவறாம ஏத்தி வைக்கணுங்க. குறிப்பா மகாலயபட்ச நாட்கள் அப்படிங்கிறதே முன்னோர் வழிபாட்டிற்குரிய நாட்கள் தான். அதாவது நாம சொல்லுவோம் இல்லையா, மார்கழி மாசம் அப்படின்னா இந்த தெய்வத்தை வணங்கணும், கார்த்திகைனா இந்த தெய்வத்தை வணங்கணும், இந்த திதியில இந்த தெய்வத்தை வணங்கணும் அப்படின்னு நம்ம பிரிச்சிருக்கிற மாதிரி, இந்த 12 மாதங்கள்ல, வருடத்துல 12 மாதங்கள்ல ஒவ்வொரு மாதங்களுமே ஒவ்வொரு தெய்வங்களுக்குரிய ஒரு மாதமாக இருக்கு. அப்படி இருக்கும்போது இந்த மகாலயபட்ச நாட்கள் அப்படிங்கிறது முன்னோர் வழிபாட்டிற்குரிய ஒரு முக்கியமான நாள். இந்த நாட்கள்ல நீங்க ஆதரவற்றவர்களுக்கு உணவளிக்க விரும்புனீங்க அப்படின்னா, ஆதரவற்றவர்களுக்கு உணவளிப்பது ரொம்ப நல்லது. அதை நம்முடைய அக்ஷய பாத்திரம் உணவளிக்கும் திட்டத்தின் மூலம் நீங்க செய்யணும்னு விரும்புனீங்கன்னா 9344692042 இந்த வாட்ஸ்அப் எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்க. அது மாதிரி இந்த மகாலயபட்ச நாட்கள்ல ஏற்கனவே நான் ஒரு தனி பதிவே பதிவு செய்திருந்தேன். போர்வை தானம் கொடுக்கறது ரொம்ப நல்லது. நீங்க போர்வை தானம் கொடுக்க விரும்பினாலும் வாட்ஸ்அப் பண்ணுங்க. இந்த நாள்ல, இந்த நாளைய நாள்ல குறிப்பிட்ட இந்த ஒரு நேரத்துல இந்த ஒரு தீபத்தை தவறாம ஏத்தி வைங்க. ரொம்ப ரொம்ப குடும்பத்துக்கு நல்லது. ஒரு அகல் விளக்கு புதுசாக வாங்கிக்கோங்க. பூஜையில் இருக்கிற விளக்கை உபயோகப்படுத்த வேண்டாம். அந்த அகல் விளக்கை நல்லா சுத்தம் பண்ணிட்டு, உங்களுக்கு சாணம் கிடைச்சதுன்னா நல்லா சாணத்தால் அந்த அகல் விளக்கை மூழ்கிக்கோங்க. இல்லை எனக்கு அதெல்லாம் கிடைக்காது அப்படிங்கிறவங்க என்ன பண்ணுங்க, கொஞ்சம் மஞ்சள் தூள் எடுத்து நல்லா மொழுகிட்டு அதில் நல்லெண்ணெய் ஊற்றணும். நல்லெண்ணெய் ஊற்றி திரி பஞ்சு திரி போட்டு தீபம் ஏற்றி இந்த தீபத்தை உங்கள் வீட்டுடைய உயரமான ஏதாவது ஒரு இடத்துல கொண்டு போய் வைக்கணும். மொட்டை மாடியில் கொண்டு போய் வைக்கலாம். இல்லை அப்படின்னா வீட்டிலேயே பார்த்தீங்கன்னா காம்பவுண்ட் வால் இருக்கும் இல்லையா, உயரமான இடம், அதாவது உங்கள் வீட்டை விட கொஞ்சம் உயரமான இடத்துல கொண்டுட்டு போய் இந்த தீபத்தை வைக்கணும். குறைந்தது 48 நிமிடங்கள் இந்த தீபம் எரியணும். மாலை 6 மணிக்கு மேலே இரவு 11 மணிக்குள்ளே எப்போனாலும் இந்த தீபத்தை ஏற்றலாம். இந்த நல்லெண்ணெய் தீபம் முன்னோர்களுக்கு ஏற்றணும். சரி, இந்த விளக்கை கொண்டு போய் அப்படியே ஒரு தட்டிலையோ அல்லது கீழேயோ வைக்கக்கூடாது. எப்படி வைக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு இலை ஏதாவது எடுத்துக்கோங்க. வாழை இலை எடுத்துக்கலாம், இல்லை அப்படின்னா வெத்தலை எடுத்துக்கலாம். ஏதாவது ஒரு இலை எடுத்து இலையில வந்து நல்லா மஞ்சள் தடவிக்கணும். மஞ்சள் தடவிட்டு அதன் மீது கொஞ்சமாக சாணத்தை தட்டி வச்சு அந்த சாணத்துக்கு மேலே அகல் விளக்கு வைக்கணும். சாணம் கிடைக்காதவர்கள் பச்சரிசி மாவினை தட்டி அது மேலே அகல் விளக்கு வச்சு தான் தீபத்தை ஏற்றி வைக்கணும். நீங்கள் இப்போ சாணம் வச்சிங்க அப்படின்னா கால்படாத இடத்துல அப்புறப்படுத்திடலாம். இப்போ பச்சரிசி மாவு வச்சிருந்தீங்கன்னா அது எறும்புக்கு உணவாக போட்டுருங்க. இந்த தீபம் ஏற்றிய இந்த விளக்கை எக்காரணம் கொண்டும் வீட்டுக்குள்ள கொண்டு வரக்கூடாது, பூஜைக்கு பயன்படுத்தக்கூடாது. ஓடும் நீர்ல அல்லது கால்படாத இடத்துல அப்புறப்படுத்திடணும். ரொம்ப ரொம்ப எளிமைதாங்க. ஒரு தீபத்தை நம் முன்னோர்களுக்காக ஏத்துறோம். அவங்க மன சாந்திக்கு இந்த தீபம் வந்து ரொம்ப முக்கியம். ஏன்னா முன்னோர்களின் பரிபூரண அருள் இருந்துச்சு அப்படின்னா வாழ்க்கையில துன்பங்கள், துயரங்கள், குறிப்பா கடன் பிரச்சனைகள் இருக்கவே இருக்காது. இப்போ நான் சொன்ன இந்த தீபத்தில் உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தாலும் வாட்ஸ்அப்பில் கேளுங்க. பூஜை பொருட்கள் தேவைப்பட்டாலும் நாளை தினம் பஞ்சமி சிறப்பு யாக வேள்வியில், மகாபரணி பஞ்சமி சிறப்பு யாக வேள்வியில் உங்கள் குடும்ப உறுப்பினர்களுக்கு குங்கும அர்ச்சனை செய்து கொள்ள விரும்பினாலும் அதே வாட்ஸ்அப் எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்க. ஹரஹர சங்கர ஜெய ஜெயசங்கர, ஹரஹர சங்கர ஜெய ஜெயசங்கர. மகாபெரிவா திருவடிப்பாதம் சரணம் சரணம். இந்த பதிவினை கேட்டுக்கொண்டிருக்கும் உங்களது அனைவரது வாழ்விலும் முன்னோர்களின் அருளாலும் மகா பெரியவாவின் அருளாலும் நல்லதே நடக்கட்டும்.